Hi friends, good morning. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? காலையிலே செம்ம குளிர். அதுக்கப்புறம் கீழே போய் காஃபி போடலான்னு வெளியே போய் பார்த்தா சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் ஊரில் செம்மையாக மழை பெய்யும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே புயல் அடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்காட்டி ஸ்ரீ பாப்பாவும் எழுந்துச்சிட்டாங்க. அவங்களையும் தூக்கி கொஞ்ச நேரம் கொஞ்சி விளையாண்டுட்டு கீழே போனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்னு கீழே சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க என் மாமியார். அப்புறம் காலைல சாப்பாடுக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் தான். நல்லா சுட சுட இட்லியும் தக்காளி சட்னியும் காலையிலே மழைக்கு இதமாக சாப்பிட்டாச்சு. அப்புறம் கிச்சனை மட்டும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். மதியம் என்ன சாப்பாடு செய்யலான்னு உட்காந்து என் மாமியார் யோசித்து யோசித்து ஒரு வழியாக உருண்டை குழம்பு வைக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரின்னு பருப்பு மட்டும் ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளிலாம் நான் வெட்டி கொடுத்துட்டேன். மழை நல்லா எல்லா ஊர்லேயும் பெஞ்சிகிட்ருக்கு. எல்லாருமே நல்லா சேஃபாக இருங்க. குழந்தைங்களெல்லாம் முக்கியமாக பத்திரமா பார்த்துக்குங்க. வீடியோ பிடிச்சி.